அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் உணவளித்தல் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு உணவளித்தல். ஒருவர் பசியால் பசி தவிர்க்க உணவு அளித்திடுக என கேட்க, பசி தவிர்த்தல் புண்ணியம் இட்டு நலம் பெறலாம் என இடுவோர் பெற்றவரின் புண்ணியத்தை பங்கு பெறுவர். அதனால் இகபோக சுகம் பெறுவர். மற்று இரக்கமுடன் உள்ளம் உருகி பசி தவிர்க்கும் பண்புடையார் பலன் கருதார் உள்ளகத்தே அருள் நின்று நடம்புரியும். பசி தவிர்த்தல் புண்ணியம், செய்த பாவம் போம், விரும்பிய நலன்களெல்லாம் கைகூடும் என வலிந்து பலர்க்கும் உணவளிப்பார் செய்கை உண்டவர் உழைத்த கூலியில் உதவியில் செய்த புண்ணியத்தில் பங்கு பெறுவர். அதனால் இகபோக நலன் பெறுவர். மற்று அறிவுடையார் கதியற்ற ஏழையர் பசிவாதனை உற்ற மற்றவர் பசி தவிர்க்க இரங்கி தொண்டென கொண்டு பயன் கருதா அன்னசாலை அமைத்து பசி தவிர்த்தல் தவிர்த்தவர் உளம் பரமன் அருள் சாலை என சித்தியெலாம் விளங்க தெய்வம் திருநடம் புரியும். உண்மை விளக்கமும் இரக்கமும் பெற்றவர்க்கே இயற்கை அருள் சுரக்கும். இரக்கமும் உருக்கமும் நேரும் சீரும் வழியாகும். வள்ளலார் அருளிய உண்மைப் பொருள் இது என அறிந்து கொளல் வேண்டும். ஜீவகாருண்யம் என்பது என்ன என்று அறிந்து கொளல் வேண்டும். உயிர்களை துன்புறச் செய்யாது உதவ வேண்டும். நமது சிறுமையும் இறைவன் பெருமையும் அறிந்து கொளல் வேண்டும். என் செயலால் ஆவது யாதொன்றும் இல்லை, எல்லாம் நின் செயல் என்று உணரப் பெற்றேன். உயிர்களுக்கு துன்பம் தவிர்க்கும்போது பயன் கருதி செய்வதால் உயிர்கள் கடன்படுகிறார்கள். எனவே அவர்கள் மீளாது துன்புற நேரும். இது கருணை எனக் கொள்ளல் கூடாது. அது காமிய தருமமே. உயிர்கள் கடன் தீர்ப்பதே கடமை எனும் வாழ்வாகிறது. ஏழையை மீண்டும் ஏழையாக்குவதே காமிய புண்ணியம். எல்லாம் அருள் செயல் என உய்ய முடியாத உயிர்களை இரக்கத்தால் உய்ய உதவுவதே கருணை. அருள் செயல் எனும்போது மலங்கள் மூன்றும் அற்றுப்போம். அதனால் அருள் ஓங்கும். நான் செய்கிறேன் எனும்போது மலம் அகலாது, மாயாபோகம் கூடும். பற்றியதுதான் ஆம் படிகம் நீ. மலம் அகலாது மாயை ஒழியாது. மாயாவடிவன் ஆவான். மலமற்று இரக்கம் உற்றால் அருள் வடிவாவான்.
அன்ன விரயம் எனும்போது சுயநலம் கருதாது செய்தலே. அருள் அருளுவது அன்றி வேறில்லை. ஆணவாதி மலங்கள் அற்று அருள் செயலென அருளுவார்க்கு இறவாப் பெருநிலை சித்திக்கும். தன்னலம் கருதிச் செய்யும் செயல் ஜீவகாருண்யம் ஆகாது. செய்பவன் தகுதிக்கு ஏற்ப பயன் விளையும். ஜீவகாருண்ய உண்மை அறிந்து செயல்பட திறவுகோலாகும். இதன் உண்மை அறியாதவர்கள் இதனைப் பெற இயலாதவர்களே. இரக்கம், உருக்கம், ஒழுக்கம், விளக்கம் உடையார் உணவளிக்க உண்பவர் குறை நீங்கி மற்றவர்க்கு உணவளிக்கும் ஏற்றம் பெறுவர். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.